வாழ்க்கைக்கு தேவையான 7 முக்கியமான பாடங்கள் என்ன அப்படின்னு ஒரு சீடன் குருவை பார்த்து கேட்டார். அப்போ குரு சொன்னார், வாழ்க்கை என்பது ஒரு பயணம், ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். இதோ உன் வாழ்க்கையை மாற்றும் 7 பாடங்கள். முதலாவதா, நேரம் விலை மதிப்பானது. நேரம் போன பிறகு திரும்ப வராது. ஒவ்வொரு நொடியையும் அர்த்தமுள்ள காரியத்திற்கு செலவிடு. இரண்டாவது, சொல் ஒரு ஆயுதம். நல்ல வார்த்தை உயிரை எழுப்பும், தீய வார்த்தை உறவை அழிக்கும். பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. மூன்றாவது, தோல்வி ஒரு பாடம். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான வழிகாட்டி. நான்காவது, நம்பிக்கையை இழக்காதே. இருள் எவ்வளவு இருந்தாலும் ஒளி வரும், நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. ஐந்தாவது, நன்றி உணர்வு. அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். நன்றி சொல்லும் மனம் கொண்டவனுக்கு வாழ்க்கை எப்போதும் இனிமையாகும். ஆறாவது, மற்றவரை மதித்தல். மரியாதை எல்லா உறவுகளுக்கும் அடித்தளம். நீயும் மதிப்பு பெற விரும்பினால் முதலில் மற்றவரை மதிக்க கற்றுக்கொள். ஏழாவது, உன்னை நீ அறிந்து கொள். வெளியுலகத்தை வெல்லும் முன்பு உன் உள்ளத்தை நீ அறிந்து கொள். உன்னை புரிந்து கொண்டால் உலகமே உன் கையில்தான். இப்படி வாழ்க்கைக்கு தேவையான 7 முக்கியமான பாடங்களை குரு தான் சீடர்களுக்கு சொன்னார். இந்த ஒவ்வொன்றையும் நம்ம நம்ம வாழ்க்கையில் கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையும் அர்த்தம் உள்ளதாகவும் சிறப்பானதாகவும் அமையும். இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள், நீதி கதைகள் இதெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.